அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று வந்து தமிழ் தேசிய போராளி அண்ணன் பசுபதி பாண்டியர் லோகோ எப்படி ரெடி பண்ணுறதுதான் பார்க்க போகிறோம். ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வந்தால் இப்படி தான் காட்டும். கேன்சல் கொடுத்துட்டு அந்த நியூ இதையும் டெலீட் பண்ணிவிட்டு இமேஜ் ஓப்பன் பண்ணிக்கிட்டோம். கேலரிக்குள்ளே போயிட்டு நம்மளுக்கு எந்த இமேஜ் வேணுமோ அதை PicsArtல நான் வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு அதை நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த இடத்துல தேவையோ சைஸு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கிட்டு இந்த இமேஜை லாக் பண்ணிக்கணும். லாக் பண்ணிக்கிட்டு மேலே அந்த லாக் பட்டன் அமைக்கிட்டு நம்ம இப்போ வந்து டெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து இதில் இமேஜில் எனக்கு ஓப்பன் ஆகலை ஃபாண்ட் எதுவுமே. அதனால் நான் PicsArtல ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த டெக்ஸ்ட்டை நான் இப்போ எடுத்துக்கிறேன். பாண்டியர்னு அதை எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் ஜூம் பண்ணி பெருசாக்கிக்கிறேன். கீழேருந்து ஸ்க்ரால் பண்ணால் அது பெருசாகும். அதை நம்ம பெருசு பண்ணிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். டெக்ஸ்ட்டு உங்களுக்கு இதில் ஓப்பன் ஆகலாம், நீங்கள் இதில் எழுதிக்கோங்க. தமிழ் ஃபாண்டு ஓப்பன் ஆனிச்சுன்னா எனக்கு தமிழ் ஃபாண்டு இதில் சப்போர்ட் ஆகலை. நம்ம ஒயிட் கலர் வந்து கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸ்க்ரால் பண்ணால் கலர்னு இருக்கும், அதை கலர் பண்ணால் கலர் சேஞ்ச் ஆகும். அதில் நம்ம பச்சை கலர் அந்த பாண்டியர்னு இருக்கிற அந்த லெட்டர் வந்து காப்பி பண்ணி பேக்கப் பண்ணி வச்சுக்கிடுவோம். அது மேலே நல்லா தள்ளி வச்சுக்கிட்டு இப்போ அண்ணன் பசுபதியார் ஃபோட்டோவும் அந்த பாண்டியர் அண்ணன் கூட சேர்ந்து இருக்கிற ஃபோட்டோவும் ரெண்டுமே நம்ம மெர்ஜ் பண்ணிடுவோம். கீழே அந்த மெர்ஜ் ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்து ஓகே பண்ணால் மெர்ஜ் ஆயிரும் ரெண்டும். இப்போ மெர்ஜ் பண்ணதுக்கப்புறம் அந்த பாண்டியருங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து அதை எரேஸ் பண்ண போகிறோம். எரேஸ் பண்ணுறதுக்கு வந்து எரேஸ் கலர்னு இருக்கும், அதுக்குள்ளே போனால் நம்ம எரேஸ் பண்ணிடலாம். இந்த ரவுண்டு தெரியுது வந்து நம்மளுக்கு எந்த கலரில் நம்ம எரேஸ் பண்ணுவோம் அதுக்கு நேராக வச்சா அதில் பச்சை கலர்னால் பச்சை கலருக்கு நேராக வச்சா அந்த ரவுண்டில் பச்சை ஃபுல்லாக தெரியும். அப்புறம் ஓகே பண்ணால் அந்த கலர் எரேஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த லாக் பண்ணதை எடுத்து விட்டுட்டு இப்போ அந்த லைட்டாக அந்த எரேஸ் பண்ணதுக்கு இந்த பக்கம் லைட்டாக ஒரு கேப் விழுகிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ சரியாக இருக்குது. ரெண்டு ஃபோட்டோவும் நம்ம வந்து லாக் பண்ணி வச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு ஃபோட்டோ அண்ணன் பசுபதின்னு பசுபதின்னு இருக்கும், அதை எடுத்துகிட்டு அதை நம்ம தேவையான அளவுக்கு சிறுசாக்கிட்டு நம்மளுக்கு எனக்கு கரெக்டாக அந்த மேலே இருந்தால் கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்க பசுபதி பாண்டியர் அப்படின்னு பார்க்க. அதனால் உங்களுக்கு எந்த ஃபாண்டு பிடிக்குமோ அந்த ஃபாண்ட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஃபோட்டோ பிடிக்குமோ அதை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல கரெக்டாக வச்சுக்கணுமோ பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஒரு தடவை இப்படி வச்சு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இப்போ எடிட் பண்ண பண்ண கரெக்டாக இருக்கும். நம்மளே இப்போ கற்றுக்கிறது தானே எல்லாமே.
இதை நான் வந்து இப்போ சிவப்பு கலரை கொடுத்துக்கிட்டு இது வந்து நம்ம த்ரீ டியாக மாற்றணும். த்ரீ டியாக மாற்றுறதுக்கு அந்த இதை அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்து கடைசியில் இருக்கும் ஒரு ஆப்ஷன். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை கீழேருந்து நம்மளுக்கு உங்கள் இமே என்னது அந்த லெட்டர் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள். கலரு நல்லா கூட்டி கொடுக்கறது, லைட்டிங்கு, இந்த மாதிரி நிறையா இருக்கும். அது எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் த்ரீ டி மாடலில் ஓப்பன் பண்ணிட்டு த்ரீ டின்னு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிட்டு அதிலே போட்டுக்கலாம். ஷேடோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ வச்சுக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு அந்த லெட்டர் பார்த்து வச்சுட்டு அதில் இருக்க எல்லாமே யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்தாலே மேக்ஸிமம் தெரிஞ்சிடும், ஓ இதுக்கு தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுதான் முக்கியம். டெப்த்து நம்ம எந்த அளவுக்கு கூட்டுறோமோ அந்த அளவுக்கு அது அந்த பேக்கில் வந்து த்ரீ டி மாடலை ஈஸியாக செலக்ட் பண்ணிடும். அதனால் அது கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க இதுக்கு. இப்போ இதை நம்ம லாக் பண்ணி வச்சுக்குவோம். இதை லாக் பண்ணுறதுக்கு இந்த கீ பட்டன் இருக்கும், அதை அமைக்கிட்டு அந்த பாண்டியர் இதை ஓப்பன் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நம்ம அதே மாதிரி தான் அந்த கடைசி ஒரு ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிவிட்டு எனேபிள் பண்ணிவிட்டு கீழே இருந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எல்லாமே வச்சுக்கலாம். சும்மா வைக்கிறேன், இது இவ்வளோ தான் இருக்கும் அது அவ்வளோ தான் இருக்கும்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இமேஜுக்கு நம்ம ஐடியாவுக்கு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சுக்க வேண்டியது, அவ்வளோதான். பெரிய மேட்ருலாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் த்ரீ டி இது மாடலுக்கு இதை எனேபிள் பண்ணிவிட்டு அதே மாதிரி கீழேருந்து எனக்கு கீழேருந்து போனால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு எப்படி வருதோ நீங்கள் அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். டெப்த்து வந்து ஒரு ஆறு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வச்சா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இதை கிளிக் பண்ணிவிட்டு அதே மாதிரி இதையும் லாக் பண்ணிவிட்டு அந்த பசுபதி ஃபோட்டோவை நம்ம எடுத்துகிட்டு இதை இதுக்கும் இதே மாதிரி தான் அதே ஸ்டெப்பு தான். அதே மாதிரி three D three D enable பண்ணிவிட்டு கீழேருந்து நம்மளுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ நம்ம வச்சுக்கலாம். இது வந்து எல்லாமே நம்ம அந்த இமேஜை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் இது எல்லாமே. வேணால் நீங்கள் வேணால் யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் முதல்ல யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்தா தான் எது எதுக்குன்னு உங்களுக்கு வரும், சரியாக அது புரிஞ்சுக்கிட முடியும். டெப்த்து வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம் இதுக்கும்.
வச்சுக்கிட்டு ஓகே பண்ணிவிட்டு அவ்வளோதான். இதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு அந்த கடைசி கீழே அந்த ஏ லோகோ மாதிரி இருக்குல்ல, அதில் லாஸ்ட் ஆப்ஷனுக்கு முன்னாடி பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே சேவ் ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு சேவ்னு கொடுத்துட்டு ஹை வெரி ஹைன்னு கொடுத்துட்டு நம்ம சேவ் டு கேலரி கொடுத்துடலாம். கொஞ்சம் லோடிங் ஆகும் நம்ம நெட்ஒர்க்கை பொறுத்து. லோடிங் ஆகிட்டு சேவ் ஆயிரும். சேவ் ஆனோடனே ஒரு இமே விளம்பரம் வரும். விளம்பரத்தை கட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் சேவ் பண்ணிக்கோங்க மறக்காமல். பேர் ஏதாவது ஒரு பேர் கொடுத்துருங்க. ஏன்னா நாளை பின்ன வேணும்னாலும் இந்த ப்ராஜெக்ட்டை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ PicsArtல இப்படிலாம் இல்லை, இதில் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சேவ் பண்ணிவிட்டு இமேஜை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம குரோம் ஓப்பன் பண்ணிக்கலாம். குரோம் ஓப்பன் பண்ணி பண்ணிவிட்டு Photopea அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அதில் தான் நம்ம ரெடி பண்ணுற போகிறோம். அது ஆல்ரெடி இமேஜ் வந்து நம்ம ஃபோட்டோஷாப் இருக்குல்ல, செவன் அந்த அந்த மாதிரி எடிட்டிங் ஆப்பு, அதில் மொதல் இருக்கிற லிங்க்கை ஓப்பன் பண்ணிக்கிட்டு உள்ளே போனால் இந்த மாதிரி வரும். இதில் வந்துட்டு மூணாவது டெம்ப்ளேட்ஸ்னு இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் அதிகமான டெம்ப்ளேட் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு எது வேணுமோ அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இதில் ஏகப்பட்டது கொடுத்துருப்பாங்க. எனக்கு தே ஒரு லோகோ, அந்த த்ரீ டி லோகோ நல்லாயிருக்குன்னு இதை நான் எடுத்துக்கிறேன். கொஞ்ச நேரம் லோடிங் ஆகும். லோடிங் ஆகி முடித்தோடனே அப்புறம் ஓப்பன் ஆயிரும். லெஃப்ட் சைடில் மூணாவது ஆப்ஷன் லேயர், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஃபஸ்ட்டு இருக்குல்ல, அதில் வந்து ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணணும். அதுக்குள்ளே ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணி அதை கிளிக் பண்ணால் வெளியே வந்து எல்லா லேயருமே தெரியாமல் போயிடும், அந்த ஃபோட்டோஸ் எதுவுமேனு. அப்புறம் ரெண்டு இது கீழே இருக்க அது ரெண்டுமே அந்த கண் ஐக்கன் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி விட்ருங்க. அதை சரியாக க்ளோஸ் பண்ணால் தான் அதுக்கப்புறம் அந்த இதே ஓப்பன் ஆகும். அதனால தான் இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே ஃபைலுன்னு ஒன்று இருக்கும் அந்த டாப்பில், அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் பிளேஸ்ன்னு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு கேலரிக்குள்ளே நம்ம இப்போ எடிட் பண்ண ஃபோட்டோ வந்து கேலரிக்குள்ளே போய்ட்டு அதை ஓப்பன் பண்ணால் லோடிங் ஆகும். கொஞ்சம் நேரம் லோடிங் ஆகி முடிச்சோன்னா அது வந்தோடனே அதை நம்ம கொஞ்சம் ஜூம் பண்ணி வச்சுக்கலாம் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. கரெக்டாக ஜூம் பண்ணி வச்சுக்கிட்டு அதே ஃபைலுக்குள்ளே ஃபைலுக்குள்ளே போனோடனே கீழே சேவ் ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்னு காட்டுதான், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் அந்த ஆப்ஜெக்ட் சேவ் ஆகும். சேவ் ஆனோடனே அந்த கார்னர் த்ரீ டின்னு போட்டிருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா கிளிக் பண்ணோடனே நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதே கன்வெர்ட் ஆயிரும். அவ்வளோதான். இதுதான் நம்ம நம்ம என்னது கொடுத்த லோகோ. இது இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம சேவ் பண்ணுறதுக்கு மறு மறுபடியும் ஃபைலுக்குள்ளே போய்க்குங்க. மேலே இருக்க ஃபைலுக்குள்ளே போய்ட்டு எக்ஸ்போர்ட்டுன்னு இருக்கும். எக்ஸ்போர்ட்டுக்குள்ளே ஜேபிஜி நான் அந்த ஃபார்மேட்டில் தான் சேவ் பண்ணுவேன். அதில் சேவ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி நமக்கு தேவையான குவாலிட்டி வச்சுக்கணும். ஹையிலே வச்சுக்கலாம். நூறு பர்சன்டேஜ் வச்சுட்டு சேவ்னு கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக நம்ம கேலரியில் சேவ் ஆயிரும். டவுன்லோடு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அடுத்து எடுத்துக்க இன்னொரு ஃபோட்டோ வேணால் இதே இமேஜில் நம்ம இதே மாதிரி இன்னொரு லோகோ வேணால் ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெம்ப்ளேட்ஸ்குள்ளே போயிட்டு நம்மளுக்கு தேவையானது ரொம்ப இருக்கும். அதில் நம்மளுக்கு எது பிடிக்கோ அதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
நான் அந்த நைன்ட்டி நைன் இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் லோடிங் ஆகும். அதே மாதிரி தான் லோடிங் ஆகி முடிச்சோன்னே வந்துடும். அதே மாதிரி லேயருக்குள்ளே போகிறோம். அந்த சின்ன பாக்ஸ் இருக்கா, அதுக்குள்ளே போய் அதை கட் பண்ணணும். அதை இதை இதை நம்ம சரியாக பண்ணாலும் அந்த பக்கம் அந்த சேவ் ஸ்மார்ட் ப்ராஜெக்ட் ஒன்று வந்துச்சுல, அது கரெக்டாக வரும். இல்லாட்டா அது வராது, அந்த ஆப்ஷனே வராது, அந்த அப்ளிகேஷனே வராது. இப்போ வந்து நம்ம இமேஜ் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஓப்பன் ஃபைல்ஸ்குள்ளே போய்ட்டு கேலரிக்குள்ளே போய்ட்டு நம்ம இமேஜை ஓப்பன் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இது நம்ம பண்ணாலும் பண்ணாலும் பண்ணலாட்டாலும் தேவையில்ல. நம்ம எப்படி வச்சாலும் அந்த இமேஜில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வரும். நெக்ஸ்ட்டு ஃபைலுக்குள்ளே போயிட்டு ஃபைல் ஃபைலுக்குள்ளே போயிட்டு அந்த சேவ் ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் இதுக்கு அது காமிக்காது. அந்த இடத்துல நம்ம கரெக்டாக அது எல்லாத்தையும் இது பண்ணால் தான் காமிக்கும். ரெண்டாவது அந்த கார்னரில் எண்பத்தி ரெண்டு இருக்கா, அந்த கார்னரில் என்ன இருக்கோ கடைசியாக அதை கிளிக் பண்ணால் வந்துடும். நம்ம இமேஜ் இவ்வளோ தான் ஓப்பன் ஆயிடுச்சு. இதை நம்ம அதே மாதிரி தான் சேவ் ஃபைலுக்குள்ளே போயிட்டு எக்ஸ்போர்ட்டுக்குள்ளே போய்ட்டு ஜேபிஜி ஃபார்மேட்டில் குவாலிட்டி ஹையாக வச்சுட்டு நம்ம சேவ் பண்ணிக்கலாம். சிம்பிளாக வீடியோ எடிட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.